ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் அதிகாரியின் அலட்சியத்தால் அல்லோலப்படும் மக்கள். அதாவது அதிகாரிகள்னா யாருன்னா கவர்மெண்ட் வேலையில் இருக்காங்க, பிரைவேட் செக்டார்லையும் இருக்காங்க. கவர்மெண்ட் வேலையில் குறிப்பாக சொன்னால் காவல்துறையினர் இருக்காங்க, மருத்துவம் செய்கிறவங்க இருக்காங்க, ரேஷன் கடையில் வேலை செய்கிறவனு ஒரு அதிகாரி தானே. அதாவது எண்ணற்ற அதிகாரிகள் எல்லா இடத்துலையும் இருக்காங்க. இப்படியாப்பட்ட அதிகாரிகள் வந்து அவங்க படிச்சுட்டு, அதாவது ஜென்ரல் நாலேஜாகவும் படிச்சிருப்பாங்க, அரசியல் சார்ந்தும் படிச்சிருப்பாங்க. இதெல்லாம் படித்து முடிச்சு நல்ல எக்ஸாம் எழுதி தான் உள்ளே வராங்க. ஆனால் அப்படி வந்தவுடனே அந்த அதிகார துஷ்பிரயோகமும் அதிகாரியை வந்து என்ன பண்ணுறாங்க, சாதாரண பொதுமக்களை பார்க்குற விதம் எப்படி இருக்குது. எல்லா அதிகாரியும் நம்ம சொல்ல விரும்பலங்க. ஏன்னா எல்லா அதிகாரியும் நிறைய செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. நிறைய காவல்துறையினர் கஷ்டப்படுறவங்களுக்கு நிறைய உதவி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கலெக்டர்கள் இந்த மாதிரி விஷயத்தை செய்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்கக்கிட்ட அதாவது மாணவர்கள் அந்த அவங்க ப மாவட்டத்தில் கஷ்டப்படுற மாவட்ட மாணவர்கள் இருந்தால் அவங்களுக்கு லேப்டாப் போன்ற விஷயங்களும் கல்வி ஊக்கத்தொகையும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இப்படியாப்பட்ட அதிகாரிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு மக்களை வந்து ஒரு கீழான லெவலில் பார்க்குற அதிகாரிகளும் இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அவங்களோட கடமையை பொறு சிறப்பாக செய்யாது, அதாவது அதிகாரம் துஷ்பிரயோகம் பண்ணுறது. அவங்க கடமை ஒன்று இருக்குன்னா அதை வந்து அவங்கள சார்ந்தவங்களும் சரி, அவங்க சொந்த பந்தங்களும் சரி, அவங்க வீட்டாருக்கு மட்டும் செஞ்சுட்டு அவர் பணத்தால் வளர்ந்துட்டு போகிறத தவிர பொதுமக்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இருக்காது. நிறைய பேர் இருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, உங்கள் ஏரியாவிலையும் கட்டாயம் இருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ காவல்துறையினர் உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு காவல்துறையினர் எப்படி இருக்கணும்னா ஸ்ட்ரிக்டாக தான் இருப்பார், போல்டாக இருப்பார். அந்த போல்டாக இருக்கிறவர் ஸ்ட்ரிக்டாக இருக்கிறவர் பொதுமக்கள், அதாவது ஒரு லுங்கி கட்டிட்டு வரவர்கிட்ட ஒரு பேச்சும், அதாவது ஒரு பெரிய காரில் வந்து ஒரு வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை கட்டிட்டு வரவருக்கு ஒரு பேச்சும் தானே இருக்குது. அதாவது லுங்கி கட்டிட்டு ஒருத்தர் ஒன் வேல வராருன்னு வச்சுக்கோங்க, அவரை பார்த்து யோ எதுக்கு ஒன் வேல வந்த, அப்படியே திரும்பி போ அப்படின்னு சொல்கிறதும், இதே வேஷ்டி சட்டை கட்டிட்டு ஒரு காரில் ஒரு பந்தாவோ ஒருத்தர் வராருன்னா ஆ சார் இப்படி போகக்கூடாது சார், சரி சரி போங்க சீக்கிரம் போங்க, அந்த மாதிரி சொல்கிறதும் நிறைய விஷயங்கள் இருக்குது. சில இடத்துல இது நடந்துட்டு தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மருத்துவமனை. மருத்துவமனை இன்னைக்கு ஏகப்பட்ட மருத்துவமனை இருக்குது, ப்ரைவேட்டில் இருக்குது. ஆனால் அந்த ப்ரைவேட்டில் இருக்க டாக்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்க தான் இருக்காங்க நிறைய பேர். அதாவது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் நல்ல டாக்டராக இருப்பாங்க, டீனாக இருக்காங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க வீட்டு அருகில் ஒரு கிளினிக்கோ ஒரு நல்ல ஒரு மருத்துவமனையோ வச்சுக்கிட்டு இங்கே மக்கள்கிட்ட பணத்தை நல்லா வாங்கிட்டு இருக்காங்க. சரி, அவங்க பிழைக்கிறதுக்காக, அதாவது அவங்க கூடிய வருமானம் எடுக்கிறதுக்காக அவங்களோட தொழிலை செய்கிறாங்க. இதில் என்ன தப்புன்னு கேட்டிங்கன்னா, அதாவது மருத்துவமனை அரசாங்க மருத்துவமனையில் மருத்துவன்றது ஒரு சேவைங்க, அது பணம் சம்பாதிக்கிற இடம் கிடையாது. அந்த மருத்துவ தொழிலை வந்து அரசாங்கம் நடத்துகிற ஹாஸ்பிட்டலில் மக்களுக்கு செய்வாங்க. அந்த டைமிங் வந்து கரெக்டான டைமிங்ல இவங்க உள்ளே இருக்காங்களான்னு பார்க்கணும். அதாவது வந்து இவங்க காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் டியூட்டியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இவங்களோட கிளினிக் போயிடுறாங்க. இதே நடுவில் வந்து இவங்க கிளினிக்கில் பேஷண்ட்டுக்கு ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சினா அந்த என்ன பண்ணுவாங்க, அந்த வேலையை விட்டுட்டு இங்கே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குல்ல. சரி, அப்படியே இல்லை அரசாங்க மருத்துவமனைக்கு போகிறோம், போய் உட்காந்துட்டு நீ என்ன பண்ணுற, என்னோட கிளினிக் வா, உனக்கு நான் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டேன்னு அவரோட ப பொதுமக்களோட கஷ்டப்படுறவனோட ஒரு பாமரனோட பணம் வீணாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஸோ இப்படி தான் மருத்துவத்துறையிலும் சில பல வேலைகள் நடக்குதுன்றது பொதுமக்கள் பெருவாரியாக பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை. இதை நம்ம சொல்லியே ஆகணும். எல்லா ஏரியாவிலும் ரேஷன் கடை இருக்கும், இதை அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ நீங்கள் அரிசி வாங்குறீங்க, பருப்பு வாங்குறீங்க, உளுந்து வாங்குறீங்க, ரேஷன் கடையில் போய் லைனில் நிற்கிறீங்க. அவர் என்ன பண்ணுவார், சரி சார் அந்த சோப்பு கிடைக்குமான்னு கேட்டால் சோப்பா அதெல்லாம் கிடைக்காது, ஒரு மாதிரி அலட்சியமாக சொல்கிறது. சார் அந்த இது என்னப்பா அது இதுன்னு கேட்டிருக்கு, என்ன வேணுமோ அதை மட்டும் சொல்லுப்பா, அடுத்த ஆளுங்க பின்னாடி நிற்கிறாங்கன்ட்டு. அதாவது நீங்கள் பொதுமக்களுக்கு சேவை செய்ய வரீங்க, அதுக்கு தான் அரசாங்கம் உங்களுக்கு ஊதியம் கொடுக்குது. இது வந்து சேவை சார்ந்த விஷயம், அதுவும் உணவு விஷயங்களில் நீங்கள் செய்கிறீங்க.
நீங்கள் வந்து பொதுமக்களை இப்படி பண்ணால் வேற யார்கிட்ட போய் பொதுமக்கள் வந்து முறையிடுவாங்க? அதாவது நீங்கள் பண்ணுற தவறு உங்களை சாராது, உங்களை நடத்துகிற அரசாங்கம் மேலே தான் சாரும். அதாவது இப்போ ஒரு கட்சி ஆட்சியில் இருக்குன்னா அவங்க கீழே இருக்க அதிகாரிகள்லாம் சிறப்பாக இருந்தால் தானே அந்த இடத்துல அந்த மக்கள் வந்து அந்த கட்சி நல்லா நடத்துதுன்னு நினைப்பாங்க. அதை விட்டுட்டு அந்த அதிகாரிகள்லாம் பொதுப்பட்டு போயிருந்தாங்கன்னா அந்த நடத்துகிற கட்சி, அதாவது ஆளுங்கட்சியை தான் மக்கள் வந்து குறை செய்வாங்க. இதனால தான் கட்சியின் பேர் கெட்ட பேராக வருது. இதே மாதிரி தான் இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு நியூஸ் கூட நடந்துச்சு. அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு கவர்மெண்ட் பேங்க் இருக்குது. அந்த கவர்மெண்ட் பேங்க்கில் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி, அவரால் உடல் நலம் முடியாதவர். அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஒன்றரை லட்ச ரூபா கடன் வாங்குறாரு. எதுக்காகனா ஜெராக்ஸ் கடை வச்சிருக்காரு பஸ் ஸ்டாண்ட் அருகில. அந்த ஜெராக்ஸ் கடைக்கு அந்த ஜெராக்ஸ் மிஷின் போன்ற விஷயங்களை வாங்குறதுக்காக கடன் எடுத்திருக்காரு. கடனை திருப்பி செலுத்தி முடிச்சிட்டாரு. இதனால என்ஓசி கேட்டு அந்த பேங்க்குக்கு போறாரு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பேங்க் மேனேஜர் கிட்ட போயிட்டு, சார் எனக்கு வந்து லோன் எடுத்திருந்தேன் ஒன்றரை லட்சம் முடிச்சிட்டேன் சார், என்னோட என்ஓசி கொடுங்கன்னு கேட்டால், உனக்கெல்லாம் யார் யார் லோன் கொடுத்தான்னு அப்படின்னு கேட்கப்பட்டதா இன்னைக்கு செய்தி இந்த சேனல்களில் நிறைய வைரல் ஆகிட்டு ஒரு வீடியோ போயிட்டு இருக்கு. ஸோ அவர் என்ன பண்ணுறாரு, செய்தியாளரை கூட்டிகிட்டு வந்துட்டு அவர் செய்தியாளர் ஃபோன் பண்ணி கேட்டோன்னு, நான் அப்படியெல்லாம் கேட்கலங்க, வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு நான் அப்படிலாம் சொல்லுங்க, ஏன்பா இப்படி பேசுற, தேவையில்லாத பேசாதப்பா, இந்தம்மா என்ஓசி கொடுத்து விடுங்கம்மான்னு அவனுக்கு கீழே இருக்க ஒரு பெண்மணி கிட்ட சொல்கிறாங்க. அவங்க என்ஓசி கொடுத்து அனுப்புறாங்க. அதாவது இப்போ நல்ல நாகரிகமாக உடை அணிஞ்சிட்டு நல்ல வண்டி வாகனத்தில் வசதியாக இருக்கிறவங்க கிட்ட ஒரு முகத்தை காட்டுற அதிகாரிகள், இன்னொரு கஷ்டப்படுற ஒரு சாதாரண ஒரு சட்டையும் ஒரு சாதாரண கையிலையும் கட்டிட்டு வர பொதுமக்கள் கிட்ட, அதாவது இன்னொரு முகத்தை காட்டுற காவல்துறையினர் அந்த பெரியவர்கள்கிட்ட ஏன் காமிக்கிறதுலன்னு தான் நம்மளோட கேள்வி. அதாவது பார்த்தீங்கன்னா எப்பவுமே நம்மளுக்கு கீழே இருக்கவனை தான் ஒருத்தன் அடிப்பான். அதாவது தனக்கு மேலே இருக்கவனை ஒருத்தனால அடிக்க முடியாது. ஏன்னா அவன் திருப்பி அடிச்சுட்டா வலி அதிகமாக இருக்கும். கீழே இருக்கவனா கீழான நிலைமையில இருக்கவனா நம்ம காயப்படுத்தினா அவனுக்கு கேட்பாரற்றவன், அவனை எது வேணாலும் பண்ணலாம். நம்மளோட அதிகாரத்தை அங்கே தான் காப்பான். இப்போ சில கணவன்மார்கள் இருப்பாங்க, மனைவியை தானே போட்டு அடிப்பாங்க, இல்லை மனைவியை திட்டுவாங்க. ஏன்னா வெளியே போயிட்டு வேற யார்ட்டா சண்டையில் தான் சரியான அடி அடிச்சிருவாங்கல்ல. இப்படி தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இதை பார்க்குற நீங்கள் அதிகாரிகளால் எதுவும் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, இல்லை இது அதிகாரிகள் யாரும் பார்த்துட்டு இருந்தாலும் சரி, பொதுமக்கள்கிட்டையும் கொஞ்சம் ஒரு ஹம்பிளாக நடந்துக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா பொதுமக்கள் சாதாரணமானவன், சாதாரண பொதுமக்கள் நீங்களே அவனை அடிச்சிட்டிங்கன்னா உங்களை நம்பி தான் அவங்க வெளியே வராங்க. நீங்களே அவங்கள வந்து தவறான வார்த்தையை சொன்னீங்கன்னா அவங்களோட வீட்டில் அவங்களுக்கு எப்படி மரியாதை இருக்கும், இந்த சொசைட்டி வந்து எப்படி அடுத்து வரவங்க இதை பார்த்து பழகுவாங்க. ஸோ நம்ம வந்து அதிகாரின்றவங்க வந்து பொறுப்புணர்வோட இன்னொருத்தங்களை நம்மளை பாராட்டுற மாதிரி இருக்கணுமே தவிர இன்னொருத்தர் வந்து நம்மளை அவரை அவர் ரொம்ப மோசமானவர்ன்றவராக இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம பிறக்கிறது ஒரு உயிர் தான். இந்த ஒரு உயிரில் நம்மளுக்கு கொடுத்த வருஷம் ஐம்பது வருஷமோ அறுபது வருஷமோ நம்ம ஆயுஸ் காலம் இருக்கிற வரைக்கும் வாழ்கிறோம். அப்படியாப்பட்ட வாழும் நாட்களில் நம்ம எல்லாருக்கிட்டையும் வந்து ஒரு ஹம்பிளாக நடந்துக்கிட்டு ரொம்ப கொஞ்சம் கொலாயிட்டையும் கொஞ்சம் வரவங்க கிட்ட அவங்க எதுவும் குறி கேட்குறாங்கன்னா அதுக்கு ரிசால்வ் பண்ணிட்டு அனுப்புறது தான் நல்ல விஷயம். அதுவும் ப்ரைவேட் செக்டரில் நம்ம பொதுமக்கள் திருந்த வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. ப்ரைவேட்டோ இது பப்ளிக் செக்டாரோ ரெண்டுத்துலையுமே பொதுமக்கள் வந்து ஒரு அதிகாரியை பார்த்துட்டா போதும், கையை இப்படி கட்டுறது, ஷோல்டரை இப்படி தூக்கிக்கிறது, ஏன் இதை மாதிரி அடிமைத்தனம்? அதாவது நம்ம திருமாவளவன் அவர்கள் கூட சொல்லுவாங்க, கையை கட்டி வாயை பொத்தி நின்னதெல்லாம் அந்த காலம் மாதிரி. அதாவது நீங்கள் எதிர்த்து யாரையும் நிற்க தேவையில்ல. அதுக்காக நீங்கள் எல்லா இடத்துலையும் வந்து கையை கட்டிட்டு அப்படி ஒரு தாழ்ந்த நிலைமையில தாழ்ந்த மனதோட நிற்கிறதுனால தான் இன்னும் உங்களுக்கு மேலே இருக்கவங்க உங்களை பயங்கரமாக வச்சு செய்வாங்கன்றது ஒரு உதாரணம். ஸோ யாருக்கிட்டையும் நீங்கள் கை கட்டியும் நிற்க தேவையில்ல, யாருக்கிட்டையும் கையை அதட்டியும் பேச தேவையில்ல. இதுதாங்க நம்மளோட கருத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பை.